அறிஞர் அண்ணா திராவிட நிலமும் தமிழ் இனமும் உள்ளவரை வரலாற்றில மறைக்க முடியாத ஒரு அரசியல் தலைவன்னே சொல்லலாம். தன்னுடைய எழுத்து மற்றும் பேச்சுக்கள் மூலமா ஆசியாவிலே அரசியல் சார்ந்த கருத்துக்களை மிக நேர்த்தியா மிக விளக்கமா மக்கள் கிட்ட எடுத்துட்டு போன ஒரு தலைவர்னே சொல்லலாம். அதனால தானோ என்னவோ அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த உலகை விட்டு சென்ற போது கண்ணீரோடு வழி அனுப்ப வந்த கூட்டம் மட்டுமே ஏறக்குறைய 1.5 கோடி. அப்போது தமிழ்நாட்டின் மக்கள் தொகை ஏறக்குறைய 3 கோடி. உலக வரலாற்றுல ஒரு தலைவனை வழி அனுப்ப இப்படி ஒரு கூட்டம் என்றுமே கூடியதே இல்ல. இனி கூடுமா அப்படின்றதும் சந்தேகம்தான். அண்ணா என்ற இந்த 3 எழுத்தை இந்த மக்கள் எந்த அளவுக்கு நேசித்து இருப்பார்கள் என்பதற்கு இதுதான் சாட்சி. அரசியல் சிந்தனையற்று பின்தங்கி கிடந்த தமிழ் சமுதாயத்தை அண்ணா அவர்கள் தன் எழுத்துக்களாலும் பேச்சுக்களாலும் தட்டி எழுப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை அண்ணா ஆட்சி செய்தது என்னவோ 2 ஆண்டுகள் என்றாலும் யாரும் செய்ய முடியாத அளப்பரிய சாதனைகளை செய்து காட்டியிருக்கிறாங்க.